கடந்த 31ஆம் தேதி கோவை பேரூர் அருகே உள்ள செல்வபுரத்தில் சூழிய வேளாளர்களுக்கு பாத்தியப்பட்ட எல்லை கருப்பராயன் கோவிலிலே நம்முடைய வள்ளல் பச்சையப்ப முதலியாருடைய குரு பூஜை நினைவு நாள் அனுசரிக்கப்பட்டது. இந்த விழாவை சித்திரமேழி வேளாளர் பேரவை சிறப்பாக முன்னெடுத்தியது. இந்த விழாவிலே சிறப்புரையாற்ற வருகை தந்த வெள்ளாளர் முன்னேற்றக் கழக தலைவர் அன்பு தம்பி சரவணன் அவர்களுக்கும், வரலாற்று பேராசிரியர் அண்ணன் ராஜவேல் அவர்களுக்கும் மற்றும் யுவராஜ் பேரவையின் சார்பாக கலந்து கொண்ட இளைஞர்களுக்கும் மற்றும் கொங்கு குலசபையின் சார்பாக கலந்து கொண்ட அண்ணன் சக்திவேல் அவர்களுக்கும் மற்றும் மதுரை அர்ஜுனன் பிள்ளை அவர்களுக்கும், இந்த மண்டபத்தை, இந்த கோவில் மண்டபத்தை நமக்கு அளித்த திரு செல்வன் அண்ணா அவர்களுக்கும், திரு ஆறுக்குட்டி இந்து முன்னணியினுடைய கோவை மாவட்ட தலைவர் அவர்களுக்கும், இன்னும் அந்த பகுதியிலிருந்து கலந்து கொண்ட ஏராளமான பெண்மணிகள் மற்றும் அக்னி சுப்பிரமணியம் அவர்களுக்கும், இன்னும் இந்த விழாவை எங்களோடு சிறப்பாக நடத்தி கொடுத்த அனைத்து நண்பர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கிறோம். நம்முடைய வேளாளர் பெருமகன் வள்ளல் பச்சையப்ப முதலியாருடைய நினைவு நாளை தொடர்ந்து நாங்கள் வெகு விமரிசையாக கொண்டாடி வருகிறோம். நன்றி, வணக்கம்.
மனிதன் என்பவன் தெய்வமாகலாம், வாரி வாரி வழங்கும் போது வள்ளலாகலாம், வாளை போல தன்னை தந்து தியாகியாகலாம், உறுதியோடு மெழுகு போல ஒளியை வீசலாம், ஊருக்கென்று வாழ்ந்த நெஞ்சம் சிலைகளாகலாம், உறவுக்கென்று விரிந்த உள்ளம் மலர்களாகலாம், ஊருக்கென்று வாழ்ந்த நெஞ்சம் சிலைகளாகலாம், உறவுக்கென்று விரிந்த உள்ளம் மலர்களாகலாம், யாருக்கென்று அழுத போதும் தலைவனாகலாம்.